KOVILPATTI அருகே MLA மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 17 லட்சம் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட பயணியர் நிழற்குடை கட்டிடத்தையும் மற்றும் பேவர் பிளாக் சாலையை முன்னாள் அமைச்சர் KOVILPATTI சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் KOVILPATTI அருகே கயத்தார் கிழக்கு ஒன்றியம் உட்பட்ட தெற்கு தீத்தாம்பட்டி கிராமத்தில் MLA மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 4.5 லட்சம் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட பயணியர் நிழற்குடை கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. கிழக்கு ஒன்றிய செயலாளர் வந்தானம் கருப்பசாமி தலைமையில் முன்னாள் அமைச்சர் KOVILPATTI MLA Kadambur Raju கலந்து கொண்டு பயணியர் நிழற்குடை கட்டிடம் மற்றும் பேவர் பிளாக் சாலையை பயன்பாட்டுக்கு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் மாநில உறுப்பினர் ராமச்சந்திரன், நகரச் செயலாளர் விஜயபாண்டியன், வழக்கறிஞர் அணி மாவட்ட செயலாளர் சங்கர் கணேஷ், ஒன்றிய செயலாளர்கள் பழனிசாமி, அழகர்சாமி, ஆவின் கூட்டுறவு சங்க தலைவர் தாமோதரன், அம்மா பேரவை நகர செயலாளர் ஆபிரகாம் ஐயாதுரை, கிழக்கு ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் சாமி ராஜ், ஒன்றிய மாணவர் அணி செயலாளர் அல்லித்துறை, நகரமன்ற உறுப்பினர்கள் வள்ளியம்மாள் மாரியப்பன், செண்பகமூர்த்தி, மகளிர் அணி மாவட்ட செயலாளர் பத்மாவதி, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் இந்திரன், அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.